போயிட்டேனே.
அடுத்து நாங்கள் அறிஞர் கருத்துக்கு வருவோம். இந்த மழை வர கிடையில இந்த இடத்தை விட்டு ஒழும்பிடணும்.
ம். ம்.
இயற்கையை நல்லா இருக்கண்டு இருந்தாங்க. பிறர் எப்படி நடந்து கொண்டாலும் தான் தனது பண்புகளின்படி உண்மையாய் இருப்பதே நேர்மையின் அடையாளமாகும்.
விளங்குதா?
விளங்குதானே? எல்லாம் நல்ல கருத்து. பிறர் எப்படி நடந்து கொண்டாலும் அது என்னவும் செய்யட்டும், நான் தான் தனது பண்புகளின்படி உண்மையாக இருப்பதே நேர்மை.
ம்.
மற்றவன் என்னவும் சொல்லட்டும், நாங்கள் சரியா இல்லை. ஓகே.
ம்.
வடக்கு மாகாண ஆளுநருக்கு ஒரு அவசர மடல் ஆசிரியர் சொல்றேன்.
இவர் அடிக்கடி கடிதம் எழுதுறாரு. ஜனாதிபதிக்கு எழுதுவார்.
ஓ, முந்தி முந்தி ஈழவேந்தனோ ஒரு இருந்தவர் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தமிழ்.
ம்.
அவர் நெடுக ஜனாதிபதி கடிதம் தான் எழுதுவார். அவர் கடிதம் என்று தான் சொல்றவர். அப்போ அவர் மாதிரி எங்களுடைய ஐயா என்ன கடிதம் எழுதுற நெடுக.
ம்.
சரி பார்ப்போம் என்ன. வடக்கு மாகாண ஆளுநருக்கு அன்பு வணக்கம்.
ம்.
அன்பு வணக்கம், எங்களுடைய வணக்கம். நடந்து முடிந்த பொது தேர்தல் முடிவுகள் வடமாகாணத்தில் எவ்வாறாக அமைந்துள்ளது என்பதை நிச்சயம் நீங்கள் சீர்தூக்கி ஆராய்ந்திருப்பீர்கள்.
ம்.
அவருக்கு ஆராயாம இருப்பார் என்ன. அந்த ஆராய்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சிக்கு தமிழ் மக்கள் தங்களின் ஆதரவை தெரிவித்துள்ளனர் என்பது தெரிய வரும், தெரிய வந்துட்டது.
விளங்குதா? ம்.
ம் அதாவது தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் வடமாகாணத்தில் ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். ம் தேசிய பட்டியல் உள்ளாக.
ம்.
ம் எங்கிறது. எனினும் வடமாகாணத்தில் மக்களின் பிரச்சனைகளை இவர்கள் ஜனாதிபதி அனுரவின் கவனத்துக்கு கொண்டு வந்து தீர்வு காணுவார்கள் என்பது உடனடி சாத்தியம் அன்று. கஷ்டம். உடனே என்ன செய்யறது, கொஞ்ச நாளை போ போய் பா போக விட்டு பார்த்து நடந்துதானே செய்யணும் என்ன.
ம். ம்.
அதற்கு பல காரணங்கள் உண்டு. குறிப்பாக வடமாகாணத்தில் இருந்து தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிட்டு பாராளுமன்றம் சென்ற உறுப்பினர்களுக்கு இது புது அனுபவம். ஆக்கள் சின்னாக்கள், ஆனால் அவங்க அனுபவம் இல்லாட்டி படிச்சிருக்கிறாங்க, எல்லாரும் படிச்சாக்கெல்லாம் போறாங்க பார்ப்போம்.
எஸ். ம்.
தவிர ஒரே கட்சியிலிருந்து கொண்டு ஜனாதிபதி அனுரிடமோ அன்றைய அமைச்சரிடமோ கோரிக்கைகளை முன்வைத்து பாராளுமன்றத்தில் அவர்களால் உரையாற்ற முடியாது. ஏன்னா ஒரு ஆள் தான் செய்யலாம். மூணு பேரும் ஒரே கட்சி, சண்டை பிடிக்கவும் இல்லாது.
அஞ் இயலாது.
மாறாக அனுரகுமார திசாநாயக்கன் அரசாங்கத்தில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர் பட்டியலில் இவர்களும் உள்ளடக்கமே அன்றி மற்றும்படி அவர்களால் தமிழ் மக்களின் பிரச்சனையை ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு வருவது கடினமே. ஆசிரியர் கணக்க
ம். எதிர்ப்பா இருந்தா தானே. இப்ப எதிர்க்கட்சி அப்படி இப்படி இருந்தா தான் அ இருக்க வேணுமன்றது அர்த்தம் விளங்குதா?
கீரைக்கும் எதிர்க்கட வேணும் என்ற உதுவான் விளங்குது.
ம்.
தவிர வடக்கிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றில் ஏதேனும் உரையாற்றினால் அதை எதிர்த்து உரையாற்றலாமே அன்றி வேறு எதுவும் நடந்தாகாது.
ம். ம்.
உரை மட்டும் நாங்கள் அன்றைக்கு சொன்னாங்க, பேசலாம் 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 பேசிக்கொண்டே இருக்கு.
ம். பேசிக்கொண்டே இருக்கலாம்.
எனவே ஜனாதிபதி அனுரவினால் நியமிக்கப்பட்ட வடக்கின் ஆளுநராகிய தாங்களே எமது பிரதேசத்தில் உள்ள பிரச்சனைகளை ஜனாதிபதி அனுரவின் கவனத்துக்கு கொண்டு வர வேண்டும்.
அத அதான் ஐயா கடிதம் எழுதியிருக்கிறார்.
அன்பான வேண்டுகோள்.
விளங்குதா?
கடிதம் எழுதிக்க சும்மா எழுத சோடியன் குடும்பி சும்மா ஆளா அது விஷயம் சொல்லிக்கிறேன்.
சும்மா ஆடாத. ம்.
நீங்கள்லாம் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை எல்லாம் கவனத்தில் விட்டுட்டாவே கதைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம்.
நீங்க கதையுங்கோ. ஆ ஓ ஆம், நாடு முழுவதையும் காபத் வீதிகள் அழகுபடுத்தி நிற்க
You talk. ம். ம்.
மழை காலங்களில் வெள்ளம் வடிந்தோடி மழை தண்ணீர் தேங்குகின்ற நிலைமை இல்லாதிருக்க டேய் இல்லாதிருக்க எங்கள் பிரதேசத்தில் யாழ்ப்பாணம் பிரதம தபால் நிலையத்துக்கு முன்பாக வீதியில், யாழ்ப்பாண சிறைச்சாலைக்கு முன்பாக காரைநகர் வீதியில், யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் வீதியில், அரசடி வீதி முனைகின்ற சந்தியில் பெருவெள்ளமாக மழைநீர் தேங்கி நிற்பது சீனத்து சீனத்து பெருந்துயர் போல் உள்ளது.
ம். ம். எல்லாம் இருக்கு. இல்ல நான் முருகனும் சொன்ன மாரி, இந்த தண்ணியெல்லாம் நாங்க எடுக்க போறோம்.
சொன்ன வேலையே
ரோட்டில எடுக்க போறோம்னு சொன்னா ஆசிரியர் எழுதுறார்.
எடுக்கிறேன்.
ம்.
என்ன செய்யறது?
ம்.
அப்ப இல்லைன்னா தண்ணி இந்த நல்லூரோடையும் தண்ணி தான் எடுக்கணும்.
அது போய் எடுக்கணும் அந்த இப்போ ம மழை மையேக போய் காட்டுறோம்.
நல்ல மழை பெய்ய போய் தண்ணி நிற்கிற இடம் முழுக்க எடுத்து போட்டு காட்டிடுவோம் இந்தாங்க ஐயாண்டு.
காட்டுறோம் பாருங்க. ம்.
எனவே இதெல்லாம் சீனத்து பெருந்துயர். சீனதாக தான் இது செய்தது.
<laughs>
அங்க செய்தவங்க வடிவால் சீரமைப்பு அவங்களுக்கு தெரியாது, தெரியும் தானே.
ம். ம்.
அப்ப எங்களையாகலாம் இதை சில்லடு வல்லடு வேலை பார்த்துட்டு இல்லையே.
<laughs> ம்.
ம் ஆம், நாடு முழுவதையும் காபட் வீதிகள் நடவடிக்கை இருக்கிறது. எனவே வடமாகாணம் முழுமையிலும் உங்கள் கள தரிசிப்பு நடக்கட்டும் நடக்கட்டும்.
ம். நடக்கட்டும்.
பிரதீபனையா அன்றைக்கே போய் பார்த்தவர். அங்காலே அங்காலே உங்களை இங்கே போய் பார்த்த போய் க கள நிலையில நிலையில இறங்கினவர் இறங்கி பார்த்தவர்.
இந்த பொம்மை ஆ, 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 ஆ.
ஆ, அது மாதிரி இங்கே நடக்குது.
ம்.
அப்போ முழுமையாக நீங்களே பாருங்க ஐயா. அலுவலகங்கள், வைத்தியசாலைகள் என எங்கும் நீங்கள் சென்று குறைகளை கேட்டறிந்து நிவர்த்திக்க வேண்டும். ஆ, அருமையான கருத்து. உண்மையிலே ஒரு ஆளுநர் அப்படி இருக்கணும். மற்ற மாவட்ட செயலாளரும் அப்படி இருந்ததுன்னா எங்களுக்கு ஒரு பிரச்சனை. ரெண்டு பேரும் அப்படியான ஒரு ஆக்கள் தான். உஷார்.
டைப்பான ஆக்கலாம். ஆ, ஆ, ஆ.
ஓ, இதுதான ஆக்கள். நம் ஊர்களில் படையினர் ஆக்கிரமித்துள்ள நிலங்களை ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு வந்து அவற்றை விடுவிக்க வேண்டும்.
ம். ம்.
அது உடனே அந்த பாதை விடுவிச்சதும் ஆளுநர் இதில் என்று சொல்லி இருக்கிறோம். என்ன இதுபோல மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்து வைக்க வேண்டும்.
ம், ம். ம்.
தீர்த்து வைக்க தாங்கள் விரைவான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ம்.
ஆளுநர் ஐயானால் முழு பொறுப்பும் கொடுக்கப்படுது. யாழ்ப்பாணத்தின் முழு பொறுப்பும் என்னண்டா, எங்களுடைய ஆக்கள் தேசிய பட்டியலில் போயிருக்கிறோம், அங்கே போயிருக்கிறோம், இங்கே போயிருக்கிறோம், அவை செய்வினோம் என்று யோசிக்காமல் அதே இப்போ புது ஆக்கள்னு சொல்லியிருக்கிறார் ஆசிரியர்.
ம். ம்.
என்ன அனுபவம் இல்லை அவைக்கு. மற்ற அவையண்டி அங்கே கதை எதிர்கட்சியில இருந்தோன்னு கதைக்கலாமலையோ எடுபடாதென்று யோசிக்கிறேன்.
ம்.
ஆகையினால யாழ் மாவட்டத்தின் முழு பொறுப்பை நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கோ. ஒவ்வொரு இடமா களதரிசனம் செய்யுங்கோ. செய்து எங்களுடைய இந்த வீதிகளை முதல் இந்த வீதிகள் செய்ய தேவையில்லை. வீதிகளில் க கடை அந்த அப்படி அருகில வடிகால் அமைப்புகளை அமைச்சு விட்டால் தண்ணி சர்ரண்டு போய் குர்ரண்டு போடும் இல்லையே, கடலுக்கு போடும்.
ம். கடலுக்கு போயிரும். ம்.
அந்த வடிகால் அமைப்பு தான் பிரச்சனை. ஏன் எங்கள் அங்கே கல்யாணம் எங்கள்ட எந்த வீட்டுக்கு முன்னாலேயே அந்த வடிகால் அமைப்பு செய்யலை, அதை தண்ணியெல்லாம் வந்து வீட்டுக்கு உள்ளாடு அப்படித்தான் இருக்கு.
ஆ.
ஓ, அப்படியெல்லாம் கன இடத்த பிரச்சனை இருக்கு.
ம்.
முந்தி வீட்டுக்குள்ள தண்ணி போகாது, வீட்டு தண்ணி வெளியில போகிறது.
ம்.
இப்போ வெளி தண்ணி வீட்டுக்கு போகுது. அப்படித்தான் இப்போ அப்படித்தான் கட்டிக்கிறோம்.
எல்லா இடம் மதிலும் கட்டிட்டாங்களாம் எல்லாரும்.
மற்ற ரோட்டு முயற்சி வச்சிருக்கு.
எல்லா இடமும். ம்.
மதில் கட்டின முதல் பிரச்சனை. முந்தி வேலி அடைச்சது உதுக்குத்தான் மாமன் மச்சான் உள்ளுக்கார வட்டி விடுறான், மச்சான்டா வட்டி விடுவான் பாயும் தண்ணி.
ம்.
இப்போ எங்கே பாய் மதில் அடிக்க ஓ மாமன்.
<laughs>
ம் அப்போ நாங்கள் இதெல்லாம் முடிஞ்சது, செய்திகள் முடிவடைந்தது. நாங்கள் ஆளுநர் அவர்களுக்கு இந்த வாழ்த்து மடலோட நாங்களும் அவருக்கு பணிவான வேண்டுகோளை விடுத்து கொண்டு விடைபெறுகிறோம்.
விடைபெறுகிறோம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.